இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் சங்கீதம் 102:27. நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். Is unchanging Jesus. 1000 வருஷம் ஒரு நாளுக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் ஆண்டவர் மாறாதவராக இருக்கின்றார். அவர் சொன்னதை செய்கின்றவராக இருக்கின்றார். அவர் நம்மை காக்கின்ற தேவனாக இருக்கின்றார். எல்லா தேவையும் சந்திக்கிறவராக இருக்கின்றார். அதனாலே அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். அவர் நேற்றையில் எப்படி இருந்தாரோ அப்படியே இன்றைக்கும் இருக்கின்றார். இன்னும் வர போகின்ற நாட்களிலும் இருக்க போகின்றார். அவர் வரப்போகின்றார். சீக்கிரமாக வந்து நம்மை அழைத்து கொண்டு போக அவர் காத்திருக்கின்றார். அதனாலே நாம் அவரை துதிப்போம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.